ஆ சார், இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது அவருக்கான வழிபாட்டு முறைன்னு ஒன்று இருக்கும்ல, இப்படிதான் வந்து அவருடைய வழிபாடு இருக்கும், அதை பற்றி சொல்ல முடியும்?
ம் ஒரே ஒரு மந்திரம். இதுல அதிசயம் என்னன்னா, கோயில் இல்லை, ஜீவ சமாதி இல்லை, அவரை யாரும் பார்த்ததில்லை, இன்க்ளூடிங் மீ, நானுமே பார்த்ததில்லை. கேளக்கியர் போ, இந்த மந்திரத்தை சொல்லு, உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா எல்லாமே கிடைக்குது. என்னாலேயே நம்ப முடியல, இது எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, இந்த கிறிஸ்தவ பெண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு போடுறேன். அதுக்கு கீழே ஆறு கிறிஸ்தவர்கள் வந்து ஆமா, மதங்களை தாண்டி நாடுகளை தாண்டி எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தர் உதவி பண்றார். இப்போ சார் நோய் நோய் வந்துச்சு, உங்க வீடியோ பார்த்துருந்தேன், இந்த கயிறு கட்டுனேன், இந்த ஜூஸ் குடிச்சேன், எனக்கு வியாதி சரியாயிருச்சு. இன்னும் ஒரு பத்து வருடம் கழிச்சு நீங்க என்ன வரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். நூத்தம்பது வருடம் கழித்து என்ன டெக்னாலஜி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான ப்ரொடிக்ஷன் நீங்க தயார்.
வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Take one Bakthi. இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்துடைய நிறுவனர் மற்றும் தலைவர் அசோகா ஆஸ்ட்ரோ அவர்கள் தான் இருக்காங்க. அவர்கிட்ட தான் பேச போகிறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக்கு.
அதாவது ரீசெண்ட் டைம்ஸாக இந்த கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எல்லார்கிட்டையும் மிகுந்த பிரபலமாக மாறிட்டு வருது. என்னென்ன மாற்றங்கள் செய்தார் அப்படின்னு சொல்ல முடியும்?
என்னாலேயே நம்ப முடியல, இது எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னா எல்லாம் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, எல்லாமே அவருடைய பேருக்கு மட்டும்தான் இங்க இவ்வளவு மகிமை. ஒரே ஒரு மந்திரம். இதுல அதிசயம் என்னன்னா, கோயில் இல்லை, ஜீவ சமாதி இல்லை, அவரை யாரும் பார்த்ததில்லை, இன்க்ளூடிங் மீ, நானுமே பார்த்ததில்லை. கேளக்கியர் போ, இந்த மந்திரத்தை சொல்லு, உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா எல்லாமே கிடைக்குது. கிடைச்சவங்க இன்னைக்கு உயிரோட இருக்காங்க. நீங்க யாரை பார்க்கணும்? கேளக்கியர். ஏன்னா இது என்னைக்கோ நடந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை இல்லை, இன்னைக்கு நடக்கிற ஸ்டோரி. நீங்களுமே பாக்கியசாலி, ஏன்னா இப்படி அற்புதம் நடந்த ஒருத்தர் லைவா நீங்க இன்டர்வியூ பண்றீங்க. இதை உங்க பேரனுக்கு நீங்க இந்த ஸ்டோரியை சொல்லும் போது எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இப்படி ஒருத்தர் இருந்தாரு, நான் என்னுடைய சின்ன வயசுல இப்படி ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணேன், என் காலத்துல இப்படி நடந்துச்சு அப்படின்னு இதை நீங்க உங்க பேரன் கிட்ட சொன்னா எப்படி இருக்கும்? பேரனுக்கு இது எப்படி இருக்கும்? எனக்கு அப்படிதான் இருக்கு. சித்தர் சிலைக்கும் கீழே நான் ஒரு ஹிண்ட் வைக்கிறேன். என்னன்னா, ஒருவேளை இரநூறு வருஷம் தாண்டி ஐநூறு வருஷம் தாண்டி இந்த சிலையை யாராவது ஓப்பன் பண்றாங்கன்னா அவங்களுக்கு அசோகா அப்படின்னு ஒரு ஆஸ்ட்ராலஜர் இருந்தாரு, அவரு இரநூறு வருஷம் கழிச்சு இந்த பூமியில என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் ப்ரிடிக்ட் பண்ணி எழுதி உள்ள வச்சிருக்கேன். அதை தோண்டி எடுக்கிறவங்களுக்கு அது நிச்சயமாலுமே புதையல். என்னென்ன அப்ப என்னென்ன பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைக்கு என்னென்னலாம் சொல்யூஷன். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிப்பாருன்னு சொல்லியிருந்தோம், நரேந்திர மோடி தான் ஆட்சிக்கு வருவாருன்னு சொல்லியிருந்தோம், டிஎம்கே தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கும் சில இடங்கள்ல இந்த ஷேர் மார்க்கெட் டவுன் ஆகும், அது அதல பாதாளத்துக்கு போகும். இந்த மாதிரி ரெண்டாவது பள்ளி கல்லூரிகள் நடத்த முடியாதபடி இழுத்து நிறைய மூடப்படும். ஏன்னா புதன் கெட்டு போயிடுவாரு. நான் கொடுத்த ஒரு எட்டு ப்ரிடிக்ஷனுமே நிறைவேறிடுச்சு. இன்னொரு ரெண்டு ப்ரிடிக்ஷன் நிறைவேறாது என்ன அப்படின்னா, மூன்றாம் உலகப்போர் வரும், மூன்றாம் உலகப்போருக்கு பிறகு ஒரு லாக்டவுன் வரும். ஆறு நான் கொடுத்த எட்டு ப்ரிடிக்ஷன்ல ஆறு நடந்து முடிஞ்சிருச்சு, ரெண்டு இன்னும் நடக்கல. மூன்றாம் உலகப்போர் வரும், அதன் பிறகு லாக்டவுனும் வரும், அடுத்தடுத்து வரும். இது நடக்கும். இந்த அளவுக்கு இது நான் இந்த ப்ரிடிக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு நான் கொடுத்த ப்ரிடிக்ஷன். இதே ப்ரிடிக்ஷனை இரநூறு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும், அதுக்கு என்ன ரெமெடி. இப்போ ஒரு வைரஸ் பரவிட்டு இருந்துச்சு, எல்லாருக்கும் ஒரு ஸ்கின் டிசீஸ் வந்து பரவிட்டு இருந்துச்சு. இதுக்கு நான் சொல்யூஷன் எப்போ கொடுத்தேன்னா டிச டிசம்பர்லேயே கொடுத்துட்டேன். டிசம்பர் மாதமே நாங்கள் இந்த கயிறு எல்லாமே எல்லா பக்தர்களுக்குமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஜனவரிங்கிறப்பல சென்னையிலேயே ரெண்டு தடவை மீட்டிங் போட்டு எல்லாருக்கும் இந்த கயிறு இந்த கயிறு மட்டும் இது வரைக்கும் ஒரு நாற்பதாயிரம் கயிறுக்கு மேலே பக்தர்களுக்கு நான் கொடுத்துருக்கேன்.
ம்.
இந்த குரு பகவானால தான் அந்த டிசீஸை சரி பண்ண முடியும் அப்படின்னு அதை அன்னாச்சி பழ ஜூஸு, லெமன் இந்த ரெண்டையும் எல்லோ நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் இருக்கக்கூடிய சாறு எடுத்து நீங்கள் குடிச்சிங்கன்னா இந்த டிசீஸ் சரியாயிரும்னு சொல்லிட்டு பிப்ரவரியில் பரவுன வியாதிக்கு நான் டிசம்பர்லேயே சொல்யூஷன் கொடுத்தாச்சாங்க. இப்போ சார் நோய் நோய் வந்துச்சு, உங்கள் வீடியோ பார்த்துருந்தேன், இந்த கயிறு கட்டுனேன், இந்த ஜூஸ் குடித்தேன், எனக்கு வியாதி சரியாயிருச்சு. மூணு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் வீடியோ போட்டு முடிச்சிட்டோம். இந்த சனி பயிற்சிக்கு வீடியோ நான் நவம்பர்லேயே போட்டு முடிச்சிட்டேன்.
பா!
அப்போ சில பேர் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி இந்த மாதிரி எல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கொடுத்துருந்தேன். இல்லை இல்லை இப்போ போயிட்டு இருக்கிறது கடகராசிக்கு தான் அஷ்டமத்து சனி போயிட்டு இருக்குது அப்படின்னாங்க. நான் வந்து பிஃபோராகவே கொடுத்துட்டேன், ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ப்ரிடிக்ஷன் எழுதி கொடுத்துட்டேன். இதெல்லாம் இந்தந்த ராசிகளை இப்படி இருக்கும், இந்த காலநிலை இப்படி மாற்றம் இருக்கும் அப்படின்னு. இதுல எந்த அளவுக்கு நான் ஊறி போய் இருக்கேன்னா, செக்கு சைன் பண்ணும்போது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு நான் செக்கில் சைன் பண்ணிட்டேன். டேட் எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு போட்டேன். அப்புறம் செக் ரிட்டர்ன் வந்துச்சு. என்னடான்னு பார்த்தா இயர் தப்பாக போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்ந்துட்டு இருபத்தி அஞ்சுன்னு செக்கில் சைன் பண்ண. அப்போ என்னன்னா எல்லாமே ப்ரிடிக்ஷன் ப்ரிடிக்ஷன் ப்ரிடிக்ஷன்னு. அப்போ என்ன, எனக்கு இப்போ கரண்ட் டேட்டு கூட எனக்கு கரண்ட் டேட் ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடம் அப்படிதான் இருக்கேன். இன்னைக்கு என்ன இது என்ன வருஷம் இது அப்படின்னா உண்மையாலுமே இந்த மனநிலைமையில நான் இருக்கேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா இருபத்தி நாலா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேன் நான். அதான் இந்த வருடம் மட்டும் எனக்கு ஞாபகத்திலே இருக்க மாட்டேங்குது. எனக்கு நான் ஏன்னா இருபத்தி எட்டுல இப்படி இருக்கும், இருபத்தி ஒம்போதுல இப்படி இருக்கும், இதையே ப்ரிடிக்ட் பண்ணி இதை எழுதி இதை நம்ம பதிவு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃபேஸ்புக் பேஜ்ல இது எல்லாமே பதிவே பண்ணியிருக்கேன். நான் இல்லைன்னு நானே மறுக்க முடியாது, நான் ரெக்கார்ட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணிட்டேன். அதை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ப்ரெடிக்ஷன் இருக்கு.
என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? சும்மா சொல்லுங்க.
இது எல்லாமே பண்ணி முடி இது எல்லாமே நாங்கள் பண்ணி முடிச்சங்காட்டி எனக்கே டேட்டு மறந்து போகுது. இன்னைக்கு சூரிய கிரகணம் அப்படின்னா இந்த சூரிய கிரகணத்துக்கான வீடியோ நான் போட்டு ஒரு மாதம் ஆகுது.
எனக்கு வந்து கரண்ட் டேட்டுக்கு நான் நான் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கேன். இன்னும் இன்னும் ஒரு பத்து வருடம் கழிச்சு நீங்கள் என்ன வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். நூற்றம்பது வருடம் கழித்து என்ன டெக்னாலஜி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ப்ரிடிக்ஷன் நீங்கள் தயார். கரண்ட் டேட்டு நான் கரண்ட் டேட்டில் இல்லவே இல்லை, நான் முன்னோக்கி இருக்கேன். அமெரிக்கா மாதிரி அவங்க ஒரு அறுபது வருடம் முன்னோக்கி இருக்காங்க, நான் ஒரு நூற்றம்பது வருடம் முன்னோக்கி இருக்கேன். அதனாலையும் இந்த சித்தர், இது ஒரு ஞானம், இந்த ஞானம் இந்த சித்தர்கிட்ட இருந்தே வந்திருக்கலாம்.
ஆ சார், இது இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது அவருக்கான வழிபாட்டு முறைன்னு ஒன்று இருக்கும்ல, இப்படிதான் வந்து அவருடைய வழிபாடு இருக்கும், அதை பற்றி சொல்ல முடியுமா?
ம் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும். எப்போ சொல்லணும்?
ஆயிரத்தி எட்டு முறை. ஓகே.
ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும். எப்போ சொல்லணும் அப்படின்னா மூணு கால அளவுகள்.
ம்.
காலையில் பிரம்ம முகூர்த்தம் அஞ்சு மணிக்கு, மதியானம் பன்னெண்டு மணி, இரவு பதினோரு மணி. ஏன் இந்த மூணு டைமிங் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க, கடவுளை நீங்கள் பார்க்கணும், கேளக்கியர் சித்தரை தரிசிக்கணும், அவர்கிட்ட ஏதாவது ஒரு ரிப்ளை உங்களுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்கள்.
ஓகே.
நாலு டு அஞ்சுக்குள்ளே சொல்லுங்கள். இல்லை எனக்கு ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதி குணமாகணுங்கிறதுக்காக நான் ப்ரேயர் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா இரவு பதினோரு மணிக்கு சொல்லுங்கள். இல்லை சார் நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், குழந்தை பிறக்கணும், இப்படி ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அபிஜித் முகூர்த்தம் வரக்கூடிய இந்த பன்னெண்டு மணியை தேர்வு செஞ்சு இந்த நேரத்தில் நீங்கள் மந்திரம் சொல்லுங்க.
ம்.
இதையுமே நான் எப்படி இது கண்டுபிடிச்சேன், எப்படி இதை டிஃபைன் பண்ணேன் அப்படின்னா, அற்புதங்கள் நடந்ததுக்கு அப்புறம் மக்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவாங்க இல்லையா, வியாதிகள்லாம் குணமாயிடுச்சு அப்படின்னு ஒரு மெசேஜ் வருதுன்னா இரவு பன்னெண்டு பதினோரு மணிக்கு எனக்கு அற்புதம் நடந்துச்சு, இரவு பதினோரு மணிக்கு என் வியாதி சரியாச்சு, இரவு பதினோரு மணிக்கு என் குழந்தைக்கு இருமல் வந்துச்சு, உடனே சரியாச்சு, இந்த வியாதிகள் குணமானதெல்லாம் பதினோரு மணிக்கு நடந்துச்சு.
ம்.
புதுசாக வீடு வாங்கணும்னு ப்ரேயர் பண்ணேன், பத்து நாளில் நடந்த லோன் அப்ரூவல் ஆச்சு. கார் வாங்கணும்னு நினச்சேன், உடனே செகண்ட் ஹேண்ட் கார் நாங்கள் வாங்கினோம், எங்களுக்கு வராத பணம் ஒரு மூணு லட்ச ரூபா வெளியே இருந்துச்சு, அது வந்துச்சு. இது எல்லாமே பிரம்ம முகூர்த்த பன்னெண்டு மணிக்கு மந்திரம் சொன்னவங்க நடந்துச்சு. அதே மாதிரி கேளக்கியர் சித்தர்கிட்ட இந்த மாதிரி எனக்கு விபூதி வாசனை வரணும்னு கேட்டேன், வந்துச்சு. சந்தன வாசம் வரணும்னு கேட்டேன், இதெல்லாமே பிரம்ம முகூர்த்தத்துல இந்த அற்புதங்கள் நடந்துச்சு. அதனால உங்களுக்கு வாழ்க்கையில என்ன தேவையோ இந்த டைமிங்ல நீங்க மந்திரம் சொல்லும்போது உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்குது. இந்த முதல் மந்திரமே இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு. நீங்க கேளக்கியர் சித்தர் கோவிலுக்கு நேரில் வாங்க, உங்களுக்கு ரெண்டாவது மந்திரமும் கொடுக்குறோம். அந்த ரெண்டாவது மந்திரம் இதை தாண்டி நூறு மடங்கு உங்களுக்கு வேலை செய்யும். அதன் பிறகு எல்லா நாடுகளுக்கும் பொதுவானவராகவே கேளக்கியர் மாறிடுவார். இதுல இந்து மதத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கேளக்கியர் ஹெல்ப் பண்றாரா? இல்ல, இஸ்லாம்ல இருக்கிற நிறைய மக்கள் இதுல கேளக்கியர் சித்தர் வழிபாட்டுல இருக்காங்க. இதையும் தாண்டி பெங்களூர்ல இருந்து ஒருத்தர் வந்தார். வந்து ஒரு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாரு எனக்கு. கொடுத்து இந்த மாதிரி கேளக்கியர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னா, உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். முஸ்தபா அப்படின்னாரு. எங்கிருந்து வரீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெங்களூர்ல இருந்து வரேங்க. அவரு சொல்றாரு, அவங்க இந்த மாதிரி இஸ்லாமில் வந்து கோவில் கட்டுறதுக்குன்னே ஒரு ஃபண்டு கலெக்ட் பண்ணுவாங்களாம். அந்த ஃபண்டு கலெக்ட் பண்ணி அந்த பணம் எனக்கு கொடுத்துருக்காரு. அதுல இருந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க இந்த சித்தருக்கு கோவில் கட்டுங்க, இவரால் தான் மிகப்பெரிய மாற்றமே நடக்க போகுது அப்படின்னாங்க. இது உங்க சைடு ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, நான் எல்லார்கிட்டையுமே சொன்னேன், அவங்களும் இதை ட்ரை பண்ணாங்க. நாங்கள் ட்ரை பண்ண அத்தனை பேருக்கும் கேளக்கிய சித்தர் எங்களுக்கு நாங்கள் கேட்டதை கொடுத்துட்டாரு, நாங்கள் ஒரு டீம்ல முடிவு எடுத்து தான் இதை கொடுத்தோம் அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. மதங்களை தாண்டி நாடுகளை தாண்டி எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தர் உதவி பண்றார். என்னோட வீடியோல ஒரு கமெண்ட்ல வந்து ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க, நான் வந்து கிறிஸ்தவ பெண், இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, குழந்தை கேட்டிருந்தேன், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது, என் கணவருக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு, வேலை கிடைச்சது அப்படின்றாங்க.
ம்.
இதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போஸ்ட் போடுறேன், இந்த கிறிஸ்தவ பெண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு போடுறேன். அதுக்கு கீழே ஆறு கிறிஸ்தவர்கள் வந்து ஆமா, அவங்க ஐடியில பார்த்தாலே அவங்க பேரே கிறிஸ்டியன் நேம்ல தான் இருக்கு, ஆமா எங்களுக்கு நடந்துச்சு எங்களுக்கு நடந்துச்சு அப்படிங்கிறாங்க.
ம்.
அதுக்கு கீழே இஸ்லாமிய சகோதரர்கள் பதிவு பண்றாங்க. இப்படி ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ்.
பல விஷயங்கள் பேசணும். இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.